இந்த கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு கபாலீஸ்வரர் அப்படின்னு பேர் வந்திருக்கு. அதுக்கான அர்த்தம் என்ன? இந்த கபாலி அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி கேட்டா, கபாலத்தை கொய்த ஈஸ்வரன், கபாலத்தை பிச்செடுத்த ஈஸ்வரன் அப்படிங்கிறதுனால இவருக்கு கபால ஈஸ்வரன் அப்படின்னு பேர் வந்து, அந்த கபால ஈஸ்வரன் தான் கபாலீஸ்வரன், கபாலி அப்படிங்கிற பேர்ல மாறி இருக்கு. அப்படி சிவபெருமான் யாருடைய தலையை கொய்தாரு, யாருடைய தலையை பிச்செடுத்தாரு அப்படின்னு சொல்லி கேட்டா, பிரம்மதேவனுடைய தலையை, பிரம்மதேவனுடைய ஆணவ தலையை பிச்செடுத்தாரு அப்படின்னு நம்பப்படுது. பிரம்மதேவனுக்கு 4 தலைகள் இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியும். ஆனா உண்மையில பிரம்மனுக்கு 5 தலைகள் இருந்ததாகவும், ஒரு சமயத்துல கைலையங்கிரியில வச்சு சிவபெருமானும் பிரம்மதேவனும் சந்திக்கும் போது பிரம்மதேவன் தன்னுடைய ஆணவ செருக்கால சிவபெருமான மதிக்காம நடந்துகிட்டதாகவும், அதனால கோவப்பட்ட சிவபெருமான் 5 தலைகள் இருக்கக்கூடிய பிரம்மதேவன் கிட்ட இருந்து அவனுடைய ஒரு தலையை, அந்த ஆணவ தலையை கிள்ளி எரிஞ்சிட்டாருன்னு சொல்லப்படுது. இன்னொரு கதையின்படி சிவபெருமானுக்கும் 5 தலைகள் இருந்துச்சு, பிரம்மதேவனுக்கும் 5 தலைகள் இருந்துச்சு. அதனால ஒரு சமயத்துல கைலையங்கிரிக்கு பிரம்மதேவர் வந்துகிட்டு இருக்கும்போது தூரத்திலேயே வரும்போது பார்வதி தேவி 5 தலைகளோட வரக்கூடியவர் நம்முடைய கணவர் தான், சிவபெருமான் தான் வர்றாரு அப்படின்னு நினைச்சிட்டு போய் பிரம்மதேவனுக்கு வணக்கம் செலுத்திடுறாங்க. பிரம்மதேவனும் பார்வதியை பார்த்து, பார்வதி, சிவபெருமானுக்கும் எனக்குமே உங்களுக்கு வித்தியாசம் தெரியலையா அப்படின்னு கொஞ்சம் பார்வதி தேவியை பார்த்து நகைச்சிடுறாரு. அதனால பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட நடந்த விஷயத்தை சொன்னதுனால சிவபெருமான் கோபம் கொண்டு போய் பிரம்மதேவன் கிட்ட இருந்த அந்த ஆணவமிக்க என்ன போலயே சிவபெருமான போலயே 5 தலை இருக்கிறதுனால இப்படி ஒரு ஆணவ பேச்ச பார்வதி கிட்ட அவர் நிகழ்த்திட்டாரே அப்படின்னு சொல்லி அந்த 5வது தலையை கொய்தெடுத்துட்டாரு சிவபெருமான் அப்படிம்பாங்க. ஸோ எப்படியோ பிரம்மதேவனுடைய அந்த ஒரு தலையை கொய்து எடுத்தது மட்டும் இல்லாம பிரம்மதேவன் செய்யக்கூடிய படைக்கும் தொழிலையும் சிவபெருமான் நிறுத்தி வச்சுட்டாராம். அதனால மறுபடியும் இந்த படைக்கும் தொழில் தனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் கிட்ட பிரம்மதேவர் வேண்டும் போது பூலோகத்துல போய் தன்னை நினைச்சு தவம் செஞ்சு வந்தா அவருக்கு அந்த படைப்பு தொழில் திரும்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்ல போக பிரம்மதேவரும் பூலோகத்துல இன்னைக்கு மயிலைன்னு சொல்றமே இந்த இடத்துல வந்து ஒரு லிங்கத்தை ஸ்தாபிச்சு சிவபெருமானை நோக்கி பூசை பண்ணி சிவபெருமான் கிட்ட அந்த சாப விமோசனத்தை வாங்கிக்கிட்டு தன்னுடைய படைக்கும் தொழிலை மறுபடியும் வாங்கிக்கிட்டாரு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. அதனாலதான் கபாலீஸ்வரர், பிரம்மனுடைய தலையை கொய்த, பிரம்மனுடைய கபாலத்தை கொய்த கபாலீஸ்வரர் அப்படிங்கிற பேரு சிவபெருமானுக்கு கிடைச்சிருக்கு.